அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்வுகளில் 7653வது நிகழ்வு துவங்குகிறது. இந்த நிகழ்வு திருக்குறள் 976வது திருக்குறளும் பெருமை என்ற அதிகாரத்தில் 6வது திருக்குறளும் துவங்குகிறது. இந்த நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள தமிழால் இணைவோம் மூத்த தமிழ் ஆளுமைகள் நம்முடைய கூட்டு மாவட்ட ஆளுநர் வாழும் வரலாறு கோபாலையா அவர்களுக்கும், சுப்பிரமணியம் ஐயா வந்துட்டாங்க. வாழும் வரலாறு நம்முடைய தலைமைச் செயலாளர் வாழும் வரலாறு சுப்பிரமணியம் ஐயா அவர்களுக்கும், பன்னாட்டு இயக்குனர் தங்கமங்கை அன்புடன் ஆனந்தி அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியில் இணைந்திருக்கக்கூடிய எஸ்ஏ கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் பேராசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கங்களையும் வரவேற்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதுல வேற யாராவது நான் விட்டுருந்தேன்னா அவங்களையும் சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிகழ்ச்சிக்குள் நாம் பயணிக்கிறோம். திருக்குறள்ல வந்து நம்ம பெருமை அப்படின்ற அந்த அதிகாரத்துல பார்த்துட்டு இருக்கோம். அந்த பெருமை என்ற அதிகாரத்துல 6வது திருக்குறளை நாம் சிந்திக்க இருக்கிறோம். இந்த 6வது திருக்குறள் எதை பேசுகிறது? அதாவது பெருமையில அதாவது முதல்ல திருக்குறளை பார்த்துட்டு வந்துடலாம். சிறியார் உணர்ச்சியுள் இல்லை பெரியாரை பேணிக் கொள்வோம் என்னும் நோக்கு. சிறியார் உணர்ச்சியுள் இல்லை பெரியாரை பேணி கொள்வேன் வேம் என்னும் நோக்கு. இதுல வந்து நமக்கு நம்ம சொல்லணும்னா, அதாவது நீங்க ஒரு முதல்ல பெரியார்னா, அதாவது பெருமைனா என்ன, பெரியார்னா என்ன, அந்த பெருமையுடைய செயல்களை செய்பவர்கள் பெரியார், அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த பெருமையுடைய செயல்கள்னா என்ன அப்படின்னா, அதுக்குதான் போன திருக்குறள்ல சொல்லியிருக்காரு. என்ன சொன்னாரு? மத்தவங்க மாதிரிதான் அவங்க, அதாவது அவர்களும் செயல்களை ஆற்றுவார்கள், ஆனால் அவர்கள் செய்வது அரிய செயல்களாக இருக்கும். இந்த மானுடம் வாழ்வதற்குண்டான செயல்களாக இருக்கும். ஒரு என்ன சொல்றதுன்னா, இன்னைக்கு வந்தேன் நானும் செய்தேன் அப்படின்ற மாதிரி இல்லாம, நான் அதாவது அது செய்தது எப்பயுமே சிறப்புடையதாக இருக்கும் அப்படின்றதுதான் வள்ளுவர் சொன்னார். நேற்று திருக்குறள்ல, அதாவது 5வது திருக்குறள்ல என்ன பேசினார் அப்படின்றது, பெருமை உடையார் ஆற்றுவார் ஆற்றின் அருமை உடைய செயல். அவர் அதாவது அவங்க செய்யறாங்க அப்படின்னாலே அது மிகச்சிறந்த செயல்களாகத்தான் இருக்கும், பலருக்கு பயன்படக்கூடிய செயல்களாகத்தான் இருக்கும் அப்படின்றத சொன்னவர். அப்ப நான் அதை செய்பவர்கள் தான் பெரியார். அது உண்மையில என்னன்னா, அந்த பெரியாருக்கு விளக்கம் சொல்லணும்னா, பெருமை உடைய செயல்களை செய்பவர்கள், பெருமை உடையவர்கள் பெரியார். அப்புறம் இந்த பெரியார், அது இப்பதான் வள்ளுவர் இந்த இடத்துல பேசுறாரு, சிறியார் உணர்ச்சியுள் இல்லை. இந்த சிறியார்னா யாரு? யாரெல்லாம் இந்த பெருமை உடைய நிகழ்வுகளை செய்யவில்லையோ, யாரெல்லாம் பெருமை உடைய நிகழ்வுகளை செய்வதற்கு சிந்திக்கவில்லையோ. இப்ப என்ன சொல்றதுன்னா, நம்ம வழக்கமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம்ல. நான் பிறந்தேன், வாழ்ந்தேன், நான் பயணித்துக் கொண்டே இருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையோட மகிழ்ச்சி, ஏற்றத்தாழ்வுகள் எல்லாம் கடந்து ஒரு நாள் என்னுடைய இறப்பு வந்துடும். இது நல்ல வாழ்க்கை தான், இல்லைன்னா சொல்லலை. என் குடும்பம் என் வாழ்க்கை அப்படின்ற இடத்துல சில பேர் தான் மட்டுமே இருப்பான். அதை தாண்டி என் குடும்பம்னு ஒரு ஒருத்தன் வாழ்றானே, அதுவே நான் சிறந்த வாழ்க்கைன்னு தான் சொல்லுவேன். அதை தாண்டி என்னுடைய மக்கள், என் நாடு, இந்த மக்களுக்கு ஏதாவது நான் பண்ணணும் அப்படின்னு நினைச்சு நான் பண்ணக்கூடிய, அதாவது பண்ணணுன்றதை விட இது செய்தால் இந்த மக்கள் பயனடைவார்கள், இந்த சமுதாயத்திற்கு இது மிகப்பெரிய ஒரு செயலை தரும், மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை தரும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த செயல்களை எல்லாம் செய்யக்கூடியவர்கள் பெரியார். ஆனா அதைத்தான் இங்க பேசுறாரு. இப்ப வந்து அப்பனா அதே நேரத்துல அதை செய்ய எனக்கு வாய்ப்பு இருக்கு, அப்படி நான் சாதாரண வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போறேன் அப்படின்னு சொல்பவர்களை எல்லாம் இங்க என்ன பேசுறாருன்னா வள்ளுவர் அவர்களை சிறியார் என்று, சிறியவர் என்று பேசுகிறார். இதுதான் இங்க இருக்கக்கூடிய நம்ம குறிப்பா நம்ம பார்க்கக்கூடிய ஒரு செயலாக இருக்கிறது. அப்புறம் சிறியார் உணர்ச்சிகள், அப்புறம் சிறியாருடைய எண்ணங்கள், சிறியாருடைய உணர்வுகள்ல என்ன இருக்காது அப்படின்னா, பெரியாரை பேணி கொள்வோம், கொள்வேன் அப்படின்ற அந்த எண்ணம் இருக்காது. அது ஒரு ஒரு இப்ப முதல்ல பெரியாருக்கு ஒரு சில உதாரணங்களை பார்த்தலாம். இப்ப எத்தனையோ பேரு, இப்ப நீங்க மாட்டு வண்டியில ஓடிக்கிட்டு இருந்த காலம் எத்தனை, இங்க இருக்கக்கூடிய எத்தனை பேர் பார்த்துருக்காங்கன்னு தெரியல. ஒரு ஒரு மரக்கட்டை இருக்கும், மரக்கட்டையில அந்த பின்னாடி ஒரு இரும்பு இருக்கும். அது பள்ளம் மேடுகள்ல போகும்போது உட்கார்ந்து இருக்கவங்களுக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கும். பின்னாடி என்ன பண்ணாங்க, ஒரு மருத்துவமனைகள் எல்லாம் ஒரு தள்ளு வண்டி மாதிரி ஒண்ணு உருவாக்குனாங்க. இரும்புலதான் இருக்கும் அந்த இரும்பு சக்கரம். அது எல்லாருமே அதே மாதிரிதான் யோசிச்சுட்டு இருந்தாங்க, ஓ இதுதான் இருந்துச்சு, இதுதான் வாய்ப்பு அப்படின்ற இடத்துல செய்து கொண்டே இருந்தாங்க. அப்ப திடீர்னு ஒருத்தருடைய அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அவங்களால நடக்க முடியல. அந்த சக்கர நாற்காலியில உட்கார வச்சு அவர் என்ன நினைச்சா, தன்னுடைய அம்மாவிற்கு இந்த உலகத்தை ஒரே அறையில உட்கார வைக்க கூடாது, இந்த உலகத்தை நான் பார்க்கக்கூடிய உலகத்தை காட்டணும் அப்படின்னு சொல்லி தள்ளிட்டு போனா அவங்களால அந்த ரொம்ப நேரம் உட்கார்ந்து இருக்கும் போது முடியல, கீழே பல கல்லெல்லாம் ஏறி இறங்கும் போது முடியல. அந்த மனிதர் என்ன யோசிச்சாருன்னா, அப்புறம் அம்மாவுக்கு வலிக்க கூடாது, ஆனா என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது ரப்பர், முன்னாடி ரப்பரை கண்டுபிடிச்சிட்டான், ஆனா டயர் கண்டுபிடிக்கல. ரப்பர் துண்டுகளை எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் எடுத்து அது மேல கட்டி அது நகரும் போது அது அவங்களுக்கு அந்த சாக்கஸ்டர் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி அதை வச்சு கண்டுபிடிச்சு தன்னுடைய அம்மாவிற்காக உருவாக்கியதுதான். அந்த ரப்பர் துண்டுகளை வச்சு ஒரு மாலை கட்டி உருவாக்கப்பட்டதுதான். அது உருவாக்கிய ஒரு பேர் டயர். அதனால் அதுக்கு பேர் வந்து டயர். அப்பனா இந்த ஒரு செயலை ஏன் அவர் செஞ்சாரு? ஒரே சாதாரண மாதிரி இல்லையே, எனக்கு இதுதான், எனக்கு விதிக்கப்பட்டது இதுதான், இந்த சக்கர நாற்காலியிலே நான் பயணிக்கிறேன், இந்த சக்கர நாற்காலியிலேயே நான் போறேன், அப்ப எனக்கு இரும்பு எனக்கு அப்படியே வலிக்குதா, வேற வழி இல்லை, இந்த வாழ்க்கையை நான் அப்படியே ஏத்துக்கிறது இல்லை, அதுல நான் ஏதோ ஒரு மாற்றத்தை கொண்டு வரேன். இதுதான். இப்ப அப்துல் கலாம்கிட்ட போய் கேட்டாங்க, ஐயா நீங்க நிறைய கண்டுபிடிப்புகளை பண்ணிருக்கீங்க, நிறைய விஷயங்களை பண்ணிருக்கீங்க, நீங்க பண்ணதுலேயே எது சிறந்த கண்டுபிடிப்பு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் சொன்னார், எதை செய்ய சொல்லல அப்படின்னா, நான் அணு ஆயுதத்தை கண்டுபிடித்தேன், அதோட சோதனையை செஞ்சு வெற்றிகரமா முடிச்சேன், இந்த நாட்டுக்கே நான் பெருமை தேடி தந்தேன், அதெல்லாம் அவர் சொல்லல. இத்தனை வருடங்களாக இந்த குழுவை நான் வழி நடத்தினேன், அதை சொல்லல. நான் இவ்வளவு சாதனைகள் எல்லாம் இந்தியாவிற்காக செய்தேன் இந்திய அப்படின்றது சொல்லல. இவ்வளவு பெரிய அந்த 2020ன்ற அந்த புத்தகத்தை எழுதினது மிக அக்னி சிறகுகள்லாம் மிக அந்த புத்தகத்தை எழுதியவன் நான் தான், அதை பத்தி எல்லாம் சொல்லல. அவர் சொன்னார், நான் ஒரு மாணவி, நான் பல மாணவிகள், நான் அது பல இடத்துல போய் மாணவர்களுக்கு சொற்பொழிவு கொடுப்பேன். அப்ப கொடுக்கும்போது ஒரு மாணவி வந்து கேட்டுச்சான், அது வந்து என்ன கேட்டுச்சு, ஐயா அதுக்கு வந்து ஒரு கால் இல்லை, கால்ல வந்து செயற்கை கால் வச்சிருக்கு, அந்த செயற்கை காலோட இருக்கிறது வந்து ரொம்ப எடை அதிகமா இருக்கு, அந்த எடை மிகுந்ததை தூக்கிட்டு நடக்க முடியல. இதை ஏதாவது நீங்க இந்த என்னுடைய, ஏன்னா இந்த நல்லா பாத்தீங்கன்னா ஒரு காலுடைய எடையும் இன்னொரு காலுடைய எடையும் ஒரே மாதிரி தான் இருக்கணும். அதிகமா இருந்துச்சுன்னா அதுவே அவங்களுக்கு தடங்கலாயிடும். ஒரு இல்ல, ஒரு செருப்புல நீங்க ஒரு 50 கிராம் எக்ஸ்ட்ரா வச்சு பாருங்களேன், நடக்கிறது எவ்வளவு கஷ்டமா இருக்கும் நல்லா இருக்கிறவங்களுக்கு. அப்புறம் அங்க கால் இல்லாதவர்கள் அவர்களுக்கு எவ்வளவு கடினமா இருக்கும். அதை பத்தி சொல்லும் போது அப்துல் கலாம், அதாவது இது நல்லா யோசிங்க, இது இன்று நேற்று அப்படின்னு வந்தது இல்லை, காலம் காலமாக வந்தது. அதாவது கண்டுபிடிச்சதுல இருந்து அதுதான் அப்படின்ற மாதிரி இருக்கும்போது அப்துல் கலாம் அவர்கள்ட்ட சொல்லும் போது அவர் என்ன பண்ணாரு, விமானம் இல்ல ஏவுகணைகள் அந்த ராக்கெட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய உலோகத்தை வைத்து அவர் செயற்கை காலை உருவாக்கி அதை கூட, ஏன் அதுக்கு பயன்படுத்துற உலோகம் அது எடை குறைவா இருக்கும், அது அவருக்கு தெரிஞ்சிருந்துச்சு. அதை வச்சு அதுக்கு உருவாக்கி கொடுத்தாரு. அந்த பெண்ணுக்கு வந்து அதுக்கப்புறம் ஓடவே தயாராயிடுச்சு. அதுக்கப்புறம் இன்னைக்கு வரக்கூடிய செயற்கை கால்லாம் எடை குறைவானது, ரொம்ப இலகுவாக இருக்கக்கூடிய செயற்கை கால்கள் இன்னைக்கு வந்துருச்சு. நீங்க அப்படின்னா இது என்ன பண்ணிடுச்சு, அந்த ஒரு குழந்தைக்கு மட்டும்தான் இந்த மாற்றத்தை ஏற்படுத்தியதா அப்படின்னா நிறைய மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்து.
இதே அப்துல் கலாம் அவர்களுடைய ஒரு விஷயத்துல பாத்தீங்கன்னா, நீங்க ஏரி அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, இந்த ஏரியில தண்ணீர் இருக்கும். இப்ப அந்த ஏரியில தண்ணீர்ல இப்ப என்ன பண்ணாரு அப்துல் கலாம் அவர்கள், ஒரிசால ஒரு தீவை வந்து தத்தெடுத்து அதை டெவலப் பண்ணார். எல்லாரும் அப்துல் கலாம் வந்து எதுக்கு தெரியும்னா, நம்மளுடைய அணு ஆயுதம் இதுக்கு மட்டும் தான் தெரியும். ஆனா அப்துல் கலாம் விவசாயத்திலையும் நிறைய பண்ணணும்னு நினைச்சு செய்து காட்டியிருக்காரு. அது மாதிரி சமூக வளர்ச்சியிலையும் செய்து காமிச்சார். அந்த மாதிரி ஒண்ணுதான் இன்னைக்கு நீங்க ஏரியில பார்க்கக்கூடிய நடுவுல தீவுகள்லாம் வச்சிருப்பாங்க. அங்க ஒரு செடி கொடிகள்லாம் வளர்த்திருப்பாங்க. ஏன்னா பறவைகள் அங்க போய் யாருடைய தொந்தரவும் இல்லாம அங்க இருக்கிற மாதிரி. அந்த தீவை முதன் முதல்ல உருவாக்குனது வந்து அவர் தான். அதுக்கு பேர் இப்ப அப்துல் கலாம் தீவுன்னே பேரு. அந்த அப்துல் கலாம் தீவுல அவர் இருக்கக்கூடிய குளங்களுக்கு அதை வச்சு அது எப்படி பறவைகள்லாம் வருது, பறவைகளுடைய இது என்னன்னு பார்த்து அதை செயல்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பெரும்பாலான ஏரிகள் அந்த முறையை தான் கடைபிடிக்கிறோம் இந்தியால. அப்ப நான் இந்த ஒரு செயல் ஏன் நான் வழக்கம் போல நம்ம பள்ளம் தோண்டி போட்டுட்டு போலாமே, யோசிச்சது பாருங்க. அது மனிதர்களுக்கு மட்டும் பயன், அது நீரை தேக்கக்கூடியதுதான் ஏரி குளம். ஆனால் அது மனிதர்களுக்கு மட்டுமே பயன்படக்கூடியதாக இருக்க வேண்டும் என்று நினைத்தால் தவறு. அது பல ஜீவன்கள் அங்க இருக்கணும். பல்லுயிர்கள் இருந்தால்தான் நம்ம சுற்றுச்சூழல் நல்லா இருக்கும். அதுக்கு பறவைகளையும் வர வச்சு செய்தவர் வந்து யார் அப்படின்னா நம்முடைய அப்துல் கலாம் அவர்கள். இப்படி நம்ம நிறைய பெரியவர்களுடைய செயல்களை நம்ம சொல்லிட்டு போலாம். ஆனா அந்த பெரியவர்களுடைய செயலை நாம் பின்பற்றுகிறோமா? அங்கதான் வந்து கேட்கிறாங்க. அதை நான் யோசிக்க கூட மாட்டேன்றனே, ஏன் அவர் செய்தார், ஏன் அந்த விஷயங்களை அவர் செய்திருக்க வேண்டும், இதையெல்லாம் நான் கடைபிடிக்கிறேனா அப்படின்னா சிறியவர் உணர்ச்சியுள் இல்லை பெரியாரை பேணி கொள். நம்ம பெரியாரை பேணிக் கொள்வது வேற விட்டுருவோம், பெரியார் சொன்னதை பேணி காக்கிறோமா? இந்த பெரியவர்களை நம்ம வந்து முதல்ல அவங்க உயிரோடு இருக்கும்போது நிறைய பேரை நம்ம மதிக்கிறது இல்லை. மிகப்பெரிய புரட்சிகளை செய்த பாரதியாரை நாம் மதிக்கல. மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்த மனிதர், மிகப்பெரிய சிந்தனாவாதி, சிந்தனைகளை கொண்டு வந்தவர் காந்தியை நம்ம வந்து போற்றவில்லை. காந்தியை இன்னைக்கு நம்ம பாதுகாத்து வைத்திருக்கலாம், காமராஜரை பாதுகாத்து வைத்திருந்திருக்கலாம். இன்னைக்கு மிகப்பெரிய மனிதர்களை நாம் திறந்து, அதாவது என்ன சொல்றது, இந்தியாவிற்காக தன்னுடைய சொத்து பத்து எல்லாத்தையும் விட்டு ஒரு என்ன சொல்றது, இந்தியா ஒரு இந்தியனின் ஒரு பெருமையை காமிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு தன்னுடைய சொத்து பத்தெல்லாம் வித்து ஒரு கப்பலை வாங்கினார். அனைத்தும் போச்சு. யாரு? வஉசி, கப்பலோட்டிய தமிழர். கடைசியில அவர் சிறைக்கு போயிட்டு வெளியில வந்து ஒரு கடையில கணக்கு எழுதிட்டார். எவ்வளவு பெரிய ஒரு சொத்துக்கு அதிபதி, அந்த நிலைக்கு தள்ளப்பட்டார். ஆனா அவரெல்லாம் நம்ம பேணி பாதுகாத்து இருக்கலாமே, அவரெல்லாம் நல்லா இருந்திருந்தா. ஏன்னா மக்களுக்காக உழைத்த மனிதர்கள், மக்களுக்காக செய்த மனிதர்கள் எல்லாம் கீழே விழும்போது யார் மக்கள் அவர்களை பார்க்கும்போது மக்களுக்காக செஞ்சா இவங்க விழுந்துருவாங்க போல இருக்கு. தமிழுக்காக உழைத்தவர்களுக்கு கீழ்நிலை தான் வரும். இதுதான் இருக்கக்கூடிய இது.
தமிழை கையில் எடுத்தவன் வாழ்ந்தால் தானே நல்லா இருக்கும், இதெல்லாம் தான் இங்க பேசுறாங்க என்று சொல்லி, அதாவது நாம் அந்த நிலையில் இல்லாமல் பெரியவர்களுடைய எண்ணங்களை உள்வாங்கி பெரியவர்களுடைய சிந்தனைகளை நாம் செயல்படுத்தும் போது நாமும் அந்த நிலையை அடைவோம் என்பதை வள்ளுவர் எதிர்மறையாக சொல்கிறார் என்று சொல்லி இந்த சிந்தனையை இங்கே நிறைவு செய்கிறேன். முதல்ல கட்டக்கட்ட நம்ம கருத்துக்கு போயிடலாம். தமிழால் இணைவோமின் தலைமைச் செயலாளர் வாழும் வரலாறு மதிப்பு முனைவர் நம்முடைய சுப்பிரமணியம் ஐயா அவர்களை அழைக்கிறோம். ஐயா வாங்க ஐயா.
வணக்கம் ஐயா. தமிழால் இணைவு உலக தமிழ் பேரியக்கத்தின் நிறுவனர் கவின்கலைவேந்தர் ஐயா அவர்களுக்கும் துணைத் தலைவர் அம்மா அவர்களுக்கும் இதில் இணைந்திருக்கின்ற அத்துணை சான்றோர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மிக சிறப்பான ஒரு நிகழ்வை குரலை எடுத்து அதிலே அப்துல் கலாம் அவர்களுடைய செயலை, அதுவும் அந்த செயற்கை கால் பொருத்துகின்ற அந்த ஒரு நிலை, அதுவரை யாருமே செய்யாத ஒரு சாதனை அவர் செய்தார் என்று சொல்லி அதற்காக சொன்னீர்கள். அதனால்தான் எத்தனையோ குடியரசுத் தலைவர்கள் இங்கே இருந்த போதும், எத்தனையோ கட்சி தலைவர்கள் இங்கே இருந்த போதும், ஒரு மனிதனுடைய இறப்பை இன்றைக்கும் இறப்பை எல்லா ஊர்களிலும் கிராமம் தவறாமல் எடுத்து அந்த இரங்கல் கூட்டத்தை வைக்கிறார்கள் என்று சொன்னால் அவருடைய செயல்பாட்டுக்காகத்தான். அங்கேதான் அவர் உயர்ந்து நிற்கிறார், பெரியாராக நிற்கிறார் என்பதையும் இந்த நேரத்திலே பதிவு செய்து கொள்கிறேன் ஐயா. நன்றி, வணக்கம். கட்சிக்கு அப்பாற்பட்டு எல்லா எந்த கட்சியும் கிடையாது, எதுவும் கிடையாது, ஒரு சாதி சமயம் எதுவும் கிடையாது.
மகிழ்ச்சிங்க, மகிழ்ச்சிங்க, சிறப்பு.
அப்படி எல்லா கிராமங்களிலும் இன்றைக்கும் இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு கூட எல்லா கிராமங்களிலும் அவருடைய நினைவு நாள் போற்றப்படுகிறது. அதுதான் உண்மை. அது அந்த பெரியார் என்பதால்.
மகிழ்ச்சிங்க, மகிழ்ச்சிங்க. அதுல வந்து மொழி கடந்து எல்லா மாநிலங்கள்லயும் கொண்டாடுறாங்க, அதுதான் ரொம்ப முக்கியம்.
ஆமா ஆமா ஆமா.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சிங்க. அடுத்ததாக நம்முடைய நிலவொளி வேந்தர் வாழ்நாள் சாதனையாளர் அழகராஜ ஐயா அவர்களை வரவேற்கிறோம்.
நன்றி ஐயா. அனைவருக்கும் மாலை வணக்கம். 7653வது நிகழ்வு, 976 திருக்குறள். அருமையான ஒரு இரண்டு பெரியார்கள் சான்றோர்களை அறிமுகப்படுத்தியிருக்கிறீர்கள். நாட்டுக்காக உழைத்த இரண்டு, ஒன்று தமிழகத்தினுடைய, இருவருமே தமிழகத்தினுடைய தென் மாவட்டத்தைச் சேர்ந்தவர்தான். இரண்டு பேருமே கடலோரத்தைச் சேர்ந்தவர்கள். தூத்துக்குடி பிறந்த வஉசி, ஓட்டப்பிடாரத்தில் பிறந்த வஉசியினுடைய சிறப்பு தியாகம், கப்பலோட்டிய கப்பலைக்காக செய்து அவருடைய வறுமையில் கொண்டுவிட்ட நிலை, அதை மறந்து விட்டனர். இந்தியா மறந்து விட்டனர், தமிழர்களும் மறந்து விட்டனர் என்று சொல்ல வேண்டும். அன்றுதான் செப்டம்பர் 5 என்ற நிலையில் அதை டாக்டர் ராதாகிருஷ்ணன் பிறந்த நாளாக கொண்டாடி இதை மறைத்து விட்டனர். அது போன்று அப்துல் கலாமுடைய இது மொழி கடந்து, நாடு கடந்து, மாநிலம் கடந்து அவருடைய பங்களிப்பு குழந்தைகளுக்கான ஒன்றையும் சிறப்பாக சொல்லி, பெரியவர் பெரியவர் தான், சிறியவர் சிறியவர் தான். பெரியவருடைய செயல் சிறியவருக்கு பயன்படுகிறது. அத்தகைய செயல் சிறியவர் செய்ய மாட்டார். அருமையான இந்த குரட்பாவை இரண்டு எடுத்துக்காட்டுகளோடு சொன்ன நிறுவனர் உட்பட அனைவருக்கும் நன்றி பல வாய்ப்பு.
மகிழ்ச்சிங்க, மகிழ்ச்சிங்க, சிறப்பு. அடுத்ததாக பன்னாட்டு இயக்குனர், சூரிய உதயத்தை கண்டு கொண்டிருக்கக்கூடிய பன்னாட்டு இயக்குனர் தங்களுடைய அன்புடன் ஆனந்தி அவர்கள். வாங்க.
அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். தமிழால் இணைவோம் உலக தமிழ் பேரியக்கத்தின் நிறுவனர் திருக்குறள் பொழிவாளர் தங்களுக்கும், துணைத் தலைவர் மீனாமா அவர்களுக்கும், இந்த இணைப்பில் இருக்கக்கூடிய நம்முடைய தலைமைச் செயலர் சுப்பிரமணியம் ஐயா அவர்களுக்கும், வாழ்நாள் சாதனையாளர் அழகுராஜா ஐயா அவர்களுக்கும், நம் கல்லூரியிலிருந்து இணைந்திருக்கக்கூடிய அனைத்து பேராசிரியர்கள், மாணவ செல்வங்களுக்கு இனிய வணக்கம். மிக சிறப்பு, ரொம்ப அருமையான ஒரு திருக்குறள். அதற்கு உங்களுக்கு எப்பவும் போல அழகான உதாரணங்கள் நம்ம மனசுல நிக்கிற மாதிரி, சிறியார் உணர்ச்சியில் இல்லை பெரியாரை பேணிக் கொள்வேன் என்னும் நோக்கு. அது பல விஷயத்துல நீங்க வந்து நம்ம நிறைய சொல்லியிருக்கோம். நம்ம பெரியவங்களை வந்து போற்றி பாதுகாத்தாலே நமக்கு வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் புரியப்படும். ஆனா அது இங்க நடக்கிறது இல்ல, கொண்டாடுறதும் இல்லை. நமக்காக, நம் நாட்டிற்காக, நம்ம விடுதலை வீரர்கள் மட்டும் இல்லை, நீங்க சொன்ன மாதிரி அப்துல் கலாம் ஐயாவாக இருக்கட்டும், அதுல ரொம்ப விதிவிலக்காக சில பேர் நீங்க சொன்ன மாதிரி, ஐயா சொன்ன மாதிரி பல பிற மாநிலங்களிலும் கொண்டாடுற அளவுக்கு சில தலைவர்கள் மட்டும்தான் இருக்காங்க. ஆனா நம்ம ஐயா அவர்கள் வாரம் ஒரு பதிவுல சொல்லும் போது பல தலைவர்களை பத்தியும் சரி, நம்ம சுப்பிரமணியம் ஐயாவும் பேசியிருக்காங்க. அவர்களை பற்றியெல்லாம் நம்ம ஐயா பேசும்போதுதான் நமக்கு தெரிஞ்சது. அத மாதிரி பெரியவர்களை நாம் கொண்டாடுவது இல்லை. அதை வந்து ரொம்ப அழகாக வள்ளுவர் சொன்னதை ஆழ்ந்து சிந்திக்கும் வகையில் சொன்ன தங்களுக்கு பணிவான வணக்கமும் வாழ்த்தும். நன்றி.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, சிறப்பு. அடுத்ததாக கூட்டு மாவட்ட ஆளுநர் வாழ்வும் வரலாறு முனைவர் கோபாலையா அவர்கள். ஐயா வாங்க.
வணக்கம் ஐயா. தமிழால் இணைவோம் உலக தமிழ் பேரியக்கத்தினுடைய நிறுவனர், தலைவர் மற்றும் மருத்துவர் ஐயா அவர்களுக்கும், துணைத் தலைவர் அம்மா அவர்களுக்கும், தலைமைச் செயலர் ஐயா அவர்களுக்கும், பன்னாட்டு இயக்குனர் அன்புடன் ஆனந்தி அம்மையார் அவர்களுக்கும், நம்ம காரைக்குடி மாவட்ட ஆளுநர் பெருமைக்குரிய மதிப்பூர் முனைவர் அழகுராஜ் ஐயா அவர்களுக்கும், மேலும் இணைப்பில் இணைந்திருக்கக்கூடிய 37 பேர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவிப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நல்ல சிந்தனை. ஆனால் நம்ம என்றைக்குமே பெரியார் அவர்களை பெரியவர்கள் அப்படின்னு மட்டும் சொல்றோம். ஆனால் பெரியார் அப்படின்னு சொல்லக்கூடிய சொல்லாட்சி நம்ம ஈவி ராமசாமி நாயக்கர் ஐயாவை குறிப்பதாக அப்படியே விட்டுறோம். அப்படி அல்ல, செயற்கரிய செய்வர் பெரியார், அவ்வளவுதான். என்னால முடியாது, ஆனா அவரால் செய்ய முடியும், செஞ்சிட்டாரு, மற்றவங்களுக்கு வழிகாட்டிட்டாரு அப்படின்னு சொல்லி சொன்னா அவர் பெரியவர். வயதை வச்சு தீர்மானிக்க கூடாது.
வயது குறைந்த வயதாக கூட இருக்கலாம், ஆனா செயல் தான் அது இங்கே முக்கியமே தவிர வயது முக்கியம் அல்ல. அப்படி நிறைந்திருக்கக்கூடியவர்களை பற்றி பேசக்கூடியதான் அந்த திருக்குறள். சிறியார் உணர்ச்சியுள் இல்லை. இந்த சிறியவர்கள்ட்ட அவங்களுடைய உணர்வுக்கேற்றாற் போல சில நினைவுகள் தங்குவதில்லை. யாரு எப்படி? பெரியாரை பேணிக் கொள்வேம் என்னும் நோக்கு. பெரியார் செயற்கரிய பெரியார்கள் அவர்கள் செய்த செயல்பாடுகளை நினைத்து பார்த்து அதன் வழியாக நிற்கக்கூடிய தன்மை சிறியவர்களிடம் இல்லை. அவ்வளவுதான். இந்த பெரியார் சிறியாருங்கிறதே செயல்களால் தீர்மானிக்கப்படுகிறதே தவிர வயது அடிப்படை அல்ல, பண அடிப்படை அல்ல. இதை நாம் முதலில் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். அந்த பின்னணியிலே தான் நம்முடைய நிறுவனர் அவர்கள் பல்வேறு கருத்துக்களை இங்கு பதிவு செய்திருக்கிறார்கள். ஒவ்வொருத்தரும் போற்றப்பட வேண்டியவர்கள், யாரும் எளிமையானவங்க இல்லை. ஆனா எவ்வளவு போற்றினாலும் இன்னும் பெரியார் பெரியார்களாக தான் இருக்கிறாங்க. அவங்களுடைய செயல்பாடுகள், வறியவர்களுக்கு உணவு கொடுப்பது, வந்தவர்களுக்கு பரிசு கொடுப்பது, வறுமையினுடைய உச்சகட்டத்துல வந்திருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் சங்க இலக்கியத்துல அந்த மன்னர்கள் வந்து எவ்வளவு உதவி செஞ்சிருக்காங்க. மன்னருக்கும் அந்த மக்களுக்கும் அந்த வறுமையில் வாழக்கூடியவங்களுக்கும் எந்த தொடர்புமே இல்லை. ஆனா என் நாட்டுல வந்து வறுமையில் வாழக்கூடியவர்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி போற்றி பாதுகாத்து கண்ணு கட்டிய தூரம் வந்து வயல்வெளிகளையும் குதிரை, யானை, உணவுப் பொருள்கள், ஆடைகள், அணிகலன்கள் எல்லாம் கொடுத்து அனுப்பணும். ஏன் அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும், நம்ம வீட்டுக்கு இருந்தால் நம்மளுக்கு தானே நல்லது அப்படின்னு சொல்லி சொன்னா, இல்லை இல்லை, என் நாட்டில் இருக்கக்கூடிய எல்லோரும் நல்லா இருக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும், மனம் உவந்து நல்வாழ்க்கை வாழ வேண்டும் என்று கருதிய பெரியோர்களை நாம் நினைத்து பார்க்கிறோம் என்று சொல்லி இந்த திருக்குறளினுடைய உள்ளார்ந்த கருத்தை வெளிப்படுத்திய நம்முடைய நிறுவனர் மற்றும் தலைவர் ஐயா அவர்களுக்கும் இணைப்பில் இணைந்திருக்கக்கூடிய அத்தனை தமிழஞ்சங்களும் பணிவான வணக்கத்தையும் ஐயா அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்தமைகிறோம். நன்றி ஐயா, நன்றி.
மகிழ்ச்சிங்க, மகிழ்ச்சிங்க, சிறப்புங்க. அடுத்த மாணவ இப்ப பேராசிரியர்கள் யாராவது இருக்கீங்களா? கருத்து சொல்ல விரும்புனா நீங்க சொல்லலாம். பேராசிரியர்கள் யார் இருக்கா? சரி, மாணவர்கள் யாராவது நீங்க கருத்து சொல்ல விரும்புறீங்களா? நீங்க கருத்து சொல்லணும்னா நீங்க சொல்லுங்க. இப்ப யார் இருக்கா? வழக்கமா வர சக்தி இருக்கீங்களா? அபிநய ஸ்ரீ, நீங்க சொல்லுங்க கண்ணா. உங்களுக்கு என்ன இந்த நிகழ்ச்சியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? என்ன புரிந்தது? அச்சுதா, பயப்படாதீங்க, எதனாலும் பேசுங்க. சரி, வேற யாராவது பேசணும்னா நீங்க பேசலாம், அன்மியூட் பண்ணிட்டு பேசுங்க.
யாராவது முக்கியமா யாராவது நான் விட்டுட்டேனா? யாரையும் விடல. மகிழ்ச்சி. அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்வை நாம் நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.
அச்சுதா.
கிருஷிக் பேசுறீங்களா? பேசுங்க அண்ணா. யாரு?
இல்ல, அவங்க அங்க அந்த அச்சுதாங்கிற குழந்தைய அழைச்சிட்டு இருக்காங்க. பேசல.
சரி சரி.